அனைவருக்கும் இனிமையான காலை வணக்கம் நண்பர்களே. எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நாங்கள் நலமா இருக்கோம். உங்கள் நலன்னு தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க. இன்றைய தினத்தில் நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் உண்டு, என்னென்ன நாம் செய்யலாம், எல்லாத்தையும் அனலைஸ் பண்ணலாங்க. அதுக்கு முன்னாடி நமது சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைபே பண்ணல அப்படின்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே. ஏற்கனவே சப்போர்ட் செய்து கொண்டிருக்கும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய தினம் பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது உளமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் உழைப்பை மட்டுமே நம்பி வாழும் அனைவருக்கும் தீங்கே இழைக்காத, மனதளவில் கூட தீங்கு நினைக்காத அனைத்து நல்ல உள்ளங்களும் வாழ்வில் சிறப்புற அனைத்து செல்வங்களும் பெற்று ஓங்கு புகழ் பெற்று இறைவனின் பரிபூர்ண அருள் பெற்று வாழ்ந்திட இறைவனை இத்தினம் பிரார்த்திக்கிறேன் நண்பர்களே. வாங்க இன்றைய தினத்திற்கான ராசி பலன்களுக்கு போலாம். இன்றைய தினம் ஜூன் மாதம் இருபத்தி மூன்றாம் நாள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் வருடங்க வியாழக்கிழமை. தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் ஆனி மாதம் ஒன்பதாம் நாள். இன்றைய தினம் ஒரு சுபமுகூர்த்த நாளுங்க. தேய்பிறை சுபமுகூர்த்தம், தசமி நாள் இன்றைய தினம்.
இன்றைய தினத்திற்கான நமது துலாம் ராசி நண்பர்களின் கிரக நிலையை காணும் பொழுது ராசிக்கு ஆறாம் இடத்தில் சந்திர பகவான் இருக்கிறார். இன்று காலை பதினோரு மணி மூன்று நிமிடத்திற்கு பிறகு ராசிக்கு ஏழாம் இடத்திற்கு நகர்கிறாருங்க. மேலும் ராசிக்கு எட்டாம் இடத்தில் புதன் சுக்கிரன் சேர்க்கை, அதாவது சுக்கிர பகவான் எட்டு கூடையவனோடு புதனோடு இணைந்து காணப்படுகிறது. மேலும் இந்த சேர்க்கையானது இரண்டாம் இடத்தை பார்க்கிறது. எனவே இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது துலாம் ராசி அன்பர்கள் என்ன சொன்னாலும் சரி, அந்த சொன்ன சொல்லை செயலாக்கி காட்டக்கூடிய ஒரு அற்புதமான தினமா இன்னைக்கு அமைய பெறுவீங்க. இன்னைக்கு நீங்க வெறும் பேச்சு மட்டும் இருக்காது, பேச்சுக்கு தகுந்த காரியங்களும் இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கிறதுனால கண்டிப்பா உங்களுக்கு மனமகிழ்ச்சிகள் ஏற்படும். இன்றைய தினம் வியாபாரம் மிகச் சிறப்பாக இருக்குங்க. குடியிருக்கிற வீட்டுனால சில பிரச்சனைகள் உங்களுக்கு இதுவரை இருந்து வந்திருந்தா அது எல்லாமே இன்னைக்கு தீரக்கூடிய ஒரு யோகம் இருக்கு. எனவே இன்றைய தினம் உங்களது வீடு மூலமாக இருக்கக்கூடிய பிரச்சனைகளும் அகலும். புதிய ஒப்பந்தங்களில் கையெழுத்து கையெழுத்திட்டு மகிழக்கூடிய யோகம் இன்னைக்கு வியாபாரிகளுக்கு இருக்குங்க. நல்ல ஒரு தன லாபத்தை வியாபாரிகள் இன்றைய தினம் பார்க்க முடியும். பொருளாதாரம் நல்ல ஒரு ஸ்ட்ராங்கா இருக்குங்க. பொருளாதாரம் நல்ல வகையில் முன்னேறக்கூடிய ஒரு யோகம் இருக்கு. ஏன்னா இன்னைக்கு வரவு அதிகமா இருக்கும். உங்களுக்கு வெவ்வேறு வகையில பண வரவுகள் வருங்க. மேலும் தொழிலையும் எதிர்பார்த்த நல்ல கடன் உதவிகளும் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான தினமாக இன்னைக்கு அமைப்பெறும். எனவே தொழில் சம்பந்தமான முயற்சிகளும் இன்றைய தினம் நீங்கள் சிறப்பாக செய்ய முடியும். என அதுக்கேற்ற கடன் உதவிகள் உங்களுக்கு கிடைக்கும். வியாபாரத்திலும் நல்ல வருமானம் முன்னேற்றம் உண்டு. எனவே வியாபாரிகள் முகத்தில் இன்றைய தினம் கண்டிப்பாக சந்தோஷங்கள் அதிகரிக்கக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு அமையப்பெறுங்க. இன்றைய தினம் அலுவலகத்தில் பணிபுரியவங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நல்ல ஒரு முன்னேற்றகரமான சூழ்நிலை உங்களது ஜாப்ல இன்னைக்கு ஏற்படும். இன்றைய தினம் உங்களது குடும்பத்திலும் அமைதி, மகிழ்ச்சி, ஒற்றுமை ஆகியவை நிறைந்து காணப்படக்கூடிய ஒரு யோகம் இன்னைக்கு இருக்குங்க. இன்றைய தினம் உங்களுக்கு மனமகிழ்ச்சிகள் அதன் மூலமாகவும் இருக்கு. மேலும் இன்றைய தினம் உங்களுக்கு நல்லா ரெஸ்ட் கிடைக்குங்க. இன்னைக்கு உங்களுக்கு தேவையான ரெஸ்ட் கிடைக்கிறதுனால உங்களுக்கு மனசுல இருக்கக்கூடிய குழப்பங்கள் எல்லாம் இன்னைக்கு நீங்கும். நிலுவையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே இன்னைக்கு தீரக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் செலவுகள் கொஞ்சம் இருந்தாலும் செலவோட செலவாக உங்களுடைய வீட்டு வேலைகள் ஏதாவது பெண்டிங்ல இருந்ததுன்னா அதை நீங்கள் முடிச்சிடுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல நன்மைகள் உண்டு. அதுக்கான நல்ல நேரம் இன்னைக்கு இருக்குங்க. இன்றைய தினம் வேலையில கொஞ்சம் ப்ரெஷர் இருக்கலாம். அதனால மனசுல கொஞ்சம் கலக்கம் ஏற்பட்டாலும் நாளுடைய பிற்பகுதியில் ரிலாக்ஸ் பண்ணிக்கலாம். நல்ல ஒரு ஓய்வும் இன்னைக்கு கிடைக்குங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து யார் யார் மோட்டிவேட் பண்ணுவாங்களோ, உங்களை யார் வந்து ஒரு புது உத்வேகத்தை தருவாங்களோ அப்படிப்பட்ட நம்பிக்கையானவர்களோட பார்ட்னர்ஷிப் சேர்க்கறது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. இன்றைய தினம் உங்களுக்கு நல்ல நண்பர்கள் சேர்க்கை மேலும் இன்றைய தினம் அருமையான ஒரு நல்ல நன்மையை தரக்கூடியதாக உங்களுக்கு அமையும். எனவே உங்களை பூஸ்டப் பண்ணக்கூடிய நண்பர்களோடு இன்றைய தினம் நீங்கள் பழகுங்கள். இன்றைய தினம் உங்களது நண்பர்களுடன் நீங்கள் நீண்ட நேரம் செலவிடுறது நல்லதுங்க. சமுதாயத்திலிருந்து விலகி தேவைப்படும் நேரத்தில் உங்களுக்கு உதவி யாரும் வரமாட்டாங்க. எனவே இன்றைய தினம் நீங்கள் நிறைய நண்பர்களை சம்பாதித்துக் கொள்ளுங்கள். நண்பர்களுடன் நீங்கள் நேரத்தை செலவிடுவது உங்களுக்கு நல்ல பலன்களை தருவதாக அமையுங்க. இன்றைய தினம் ஒரு சிறிய விஷயத்துக்காக உங்களது வாழ்க்கை துணை கூறிய பொய்யினால கொஞ்சம் நீங்க அப்செட் ஆக வாய்ப்புகள் இருக்கு. இருந்தாலும் அது ரொம்ப நேரம் நீடிக்காதுங்கிறதுனால நீங்க கவலைப்பட தேவையில்லை. இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, இன்னைக்கு நீங்க அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய இன்றைய தினத்துக்கான மகிழ்ச்சி தரும் வண்ணம். அதுக்கு முன்னாடி நம்ம Thulam Today rasi palan சேனலில் இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலன்னா இப்போயே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே. உங்களுடைய சப்போர்ட் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்ம இந்த வீடியோவை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே இங்கே ஒரு பெல் பட்டன் இருக்கும் இல்லைங்களா, அந்த பெல் பட்டனையும் ஆல்ன்ற பட்டனையும் அழுத்திட்டீங்கன்னா தினசரி நம்ம இந்த வீடியோவை நீங்கள் மிஸ் ஆகாம பார்க்க முடியும். ஏன்னா நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு தினசரி காலையில் வந்துகிட்டே இருக்கும். நம்ம வீடியோ அப்லோட் பண்ண உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துடும். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி விடுங்க நண்பர்களே. இன்றைய தினத்துக்கான உங்களுக்கு மகிழ்ச்சி தரும் வண்ணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இன்றைய தினம் உங்களுக்கு ப்ளூ கலர் லக்கியஸ்ட் கலராக அமையுங்க. மேலும் இன்றைய தினத்துக்கான உங்களுக்கு அதிர்ஷ்ட எண் பார்த்தீங்கன்னா நம்பர் சிக்ஸ். அதிர்ஷ்ட எண் வந்து இன்னைக்கு ஆறாம் நம்பர் உங்களுக்கு லக்கியஸ்ட் நம்பராக இன்னைக்கு அமையுங்க. நம்ம துலாம் ராசி நண்பர்களான நட்சத்திர ரீதியான பலன்களை இப்போது காணலாம். இன்றைய தினம் துலாம் ராசி நண்பர்களில் சித்திரை நட்சத்திரத்தில் யார் யார் பிறந்திருக்கீங்களோ அவங்களுக்கு குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் நீங்கும். இன்றைய தினம் நிறைய புதிய நபர்கள் அறிமுகமாவாங்க. நண்பர்களுடைய நேரத்தை செலவிடுவது உங்களுக்கு மகிழ்ச்சி தரக்கூடியதாக அமையுங்க. இன்றைய தினம் ஏதாவது கருத்து வேறுபாடுகள் உங்களது குடும்பத்துக்குள்ள இருந்து வந்திருந்தா இன்னைக்கு உங்களுடைய கருத்துக்களை ஏற்றுக்கக்கூடிய வகையில் உங்களது குடும்ப உறுப்பினர்கள் உங்களுக்கு இணக்கமா இருப்பாங்க. கருத்து வேறுபாடுகள் நீங்கும். நல்ல ஒரு இணக்கமான ஒற்றுமையான சூழ்நிலை, மகிழ்ச்சியான அமைதியான சூழ்நிலை உங்களது குடும்பத்தில் இன்னைக்கு அமையுங்க. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு எதிராக செயல்பட்டவர்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக மாறக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு இருக்கு. எனவே எதிரிகள் இன்னைக்கு குறையக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. இன்றைய தினம் உங்களுக்கு ஆஃபீஸில் வந்து பணிபுரியும் இடத்துல வந்து நல்ல ஒரு மதிப்பு மரியாதை ஏற்படக்கூடிய ஒரு நாளாமையும். நிறைய புதிய நண்பர்கள் அறிமுகமாகும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்குங்க. விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைக்கு கொடுக்கல் வாங்கல் ஏதாவது பிரச்சனைகள் இருந்திருந்தால் அதெல்லாம் தீரும். இன்னைக்கு நல்ல ஒரு முன்னேற்றகரமான சூழ்நிலை உங்களது பண வரவுகள் இருக்கு. பண வரவுகள் இன்றைய தினம் அதிகரிக்கும். சில லாஸான பொருட்களை இன்றைய தினம் மீட்பதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு இன்னைக்கு கிடைக்கும். ஏதாவது நகை அடகு வச்சிருந்தாலும் சரி, அல்லது ஏதாவது பொருள் உங்களுக்கு லாஸாக இருந்தாலும் சரி, அதை இன்னைக்கு திரும்ப உங்களுக்கு பழைய நிலைமைக்கு மீட்கக்கூடிய அளவிற்கு நல்ல யோகமான சூழ்நிலை இருக்குங்க. இன்றைய தினம் உங்களுக்கு அந்த ஏற்ற தன வரவுகள் இருக்கும். எனவே இன்றைய தினம் மகிழ்ச்சிகரமாக அமையுங்க. நன்றி நண்பர்களே. நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பட்டனை தட்டி விடுங்க. உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. பிடிக்கலைனாலும் என்ன விஷயங்கள் பிடிக்கலன்னு கமெண்ட் செக்ஷனில் தாராளமாக சொல்லலாம்.
நமது Thulam today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி விடுங்க நண்பர்களே. இது உங்களுக்கு எங்களுக்கு ஒரு நல்ல என்கரேஜ் அமையும். உங்களுக்கும் புதிய வீடியோக்கள் உடனடியாக நோட்டிஃபிகேஷன் மூலமாக கிடைக்குங்க. மீண்டும் நாளை தின வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நாளை தின ராசி பலன்களுடன் உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.